ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? muthedukkava ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டோடைய அந்த தேர்வு முடிஞ்சு போயாச்சு. அதனுடைய ஆன்சர் கீ இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி முடிச்சிருப்பீங்க. ஸோ நம்ம நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நம்ம muthedukkava ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்காக இப்போதே ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்காக ஒரு பிளானும் வச்சுருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் நான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதனுடைய வேத பாடம், மனநவசனம் அந்த பகுதியை உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஓகேவா? அதுக்கப்புறமா என்ன பிளான்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட் பகுதியில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு சிறுவர்களுக்கான வேத பாடம் என்னன்னா மத்தேயு மனன வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் இருபது வரை. சிறுவர்களுக்கான வயது என்ன அப்படின்னா அவங்களுக்கு எழுதக்கூடிய மாதிரி இருக்கும், சரியா? ஸோ அப்போ பதினைந்து வயது வரை உள்ளவர்கள் இந்த சிறுவர் பிரிவில் வருவாங்க. அடுத்ததாக இளைஞர்கள் வராங்க. இளைஞர்கள் அப்படின்னு சொல்லும்போது பதினாறு வயதுல இருந்து முப்பது வயது வரை உள்ளவர்கள் இளைஞர்கள் என்ற பிரிவில் வருவாங்க. இவங்களுக்கான வேத பாட பகுதியும் மத்தேயு தான். மனன வசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினான்குல இருந்து முப்பத்தி நான்காவது வசனம் வரை. அடுத்தது மத்திபர்கள். மத்திபர்கள் அப்படின்னா முப்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பது வயது வரை உள்ளவர்கள் மத்திபர் பிரிவில் வருவாங்க. இவர்களுக்கான வேத பாடமும் மத்தேயு தான். மனன வசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலிருந்து முப்பத்தி நான்காம் வசனம் வரை. இளைஞர்களுக்கும் மத்திபர்களுக்கும் எப்போதுமே இந்த போர்ஷன்ஸ் வந்து சேமாக தான் கொடுப்பாங்க, சரியா? நெக்ஸ்ட் யாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா பெரியோர்கள். இவர்களுக்கான வேத பாடம் என்ன அப்படின்னா மத்தேயு தான். மனன வசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்றிலிருந்து இருபத்தி நான்கு வரை. பெரியோர்கள் அப்படின்னு சொல்லும்போது ஐம்பத்தி ஒன்று வயதிலிருந்து அதற்கு மேற்பட்டவர்கள் பெரியோர் என்ற பிரிவில் வருவாங்க, சரியா? ஸோ நம்ம இப்போ எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு பிளான் வச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து லைக் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா கமெண்ட்ல நீங்கள் மென்ஷன் பண்ணலாம் யாரெல்லாம் ரெடியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம எனி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு இப்போ நம்ம ஆகஸ்ட் டுவெண்ட்டி எயிட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு நினச்சிக்கோங்களேன். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாதங்கள் நமக்கு கடை கையில் இருக்குது. நான் ஜூலை மந்த்தை விட்டுட்டேன், சரியா? ஸோ மொத்தம் பத்து மாதங்கள் இருக்குது. அதில் நமக்கு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் வரும், நியூ இயர் செலிப்ரேஷன் வரும். அதுக்கப்புறமா மார்ச் அந்த ஏப்ரல் மாதங்களில் கிறிஸ்து உயிர்த்தெழுதல், பாடு மரணங்கள் இந்த மாதிரியான நிகழ்வுகள் வரும். ஸோ இதில் இந்த பத்து மாதத்தில் ஒரு ரெண்டு மாதத்தை நீங்கள் விட்டுக்கோங்க, சரியா? அப்போ மீதி பார்த்தீங்கன்னா எட்டு மாதங்கள் நமக்கு கிடைக்கும். இந்த எட்டு மாதங்களில் ஒரு மாதத்துக்கு நான்கு வாரங்கள் குறைந்தபட்சம்னு வச்சுப்போமே, ஐந்து வாரமும் சில நேரம் வரும். ஆனால் நம்ம நான்கு வாரங்கள் வச்சுக்கலாம். அப்போ எட்டு மாதம் இன்று நாலு எத்தனை வரும்? முப்பத்தி ரெண்டு. நமக்கு இப்போ மத்தேயு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மொத்தம் இருபத்தி எட்டு அதிகாரம் இருக்கு. நம்ம என்ன பண்ண போறோம்? வாரத்துக்கு ஒரு அதிகாரம் படிக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை தெள்ள தெளிவாக ஒரு லைன் விடாமல் எந்த கொஸ்டின் கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணுறதுக்கு தயாராகிற மாதிரி படிக்கணும். சரியா? அப்போ ஒவ்வொரு வாரமாக நம்ம வந்து கணக்கெடுத்தாலும் எத்தனை இருபத்தி எட்டு வாரம் ஒரு ஒரு அதிகாரம் தான். சரியா? இந்த அதிகாரத்துக்கு கூட ஒவ்வொரு வசனமாக நம்ம படிச்சுட்டு வந்தாலும் போதும். ஏன்னா லாஸ்ட் டைம் மாதிரி இல்லாமல் இந்த டைம் நமக்கு வசனங்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இருபத்தி எட்டு வாரங்களை நம்ம மத்தேயு படித்து முடிச்சிட்டாலும் சரி, அப்போ எனக்கு வசனம் படிக்க முடியலன்னு நீங்கள் சொன்னால் கூட மீதி எத்தனை இருக்குது? நான்கு வாரங்கள் இருக்குது. அந்த நான்கு வாரத்தில் நம்ம ஒவ்வொரு வசனமாக படித்தா கூட மனப்பாட வசனத்தை நம்ம படித்து முடிச்சிடலாம். ஜூலை மந்த் ஸ்டார்டிங்லேருந்து அந்த இருபத்தெட்டோ இல்லை இருபதாம் தேதிக்கு மேலே வரும் இல்லையா, அந்த நாட்களுக்குள்ளே நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா ரிவிஷன் வைக்கலாம். அப்போது நான் அந்த வாரத்தில் ஒவ்வொரு வாரமாக நம்ம படிக்கிறோம் இல்லையா, அந்த வாரத்தில் நம்ம படிக்கிறத அடுத்த வாரம் ஃபர்ஸ்ட் ஒரு டெஸ்ட் மாதிரி நமக்கு எப்படி மாடல் கொடுத்துருக்குறாங்களோ அதே மாதிரி கொஞ்சம் கொஸ்டின்ஸ் வச்சு, சரியா? இப்போ வந்து நமக்கு நூறு மார்க்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு இருபது மார்க்குக்கோ இல்லை இருபத்தஞ்சு மார்க்குக்கோ ஒரு டெஸ்ட் மாதிரி வச்சுட்டு நெக்ஸ்ட் அடுத்த அதிகாரம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுருக்கேன். சரியா? ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, உங்களுக்கு படிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்களும் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதை நான் எப்படி தெரிஞ்சுப்பேன் அப்படின்னா உங்களுடைய லைக்ஸ் மூலமாகவும் உங்களுடைய கமெண்ட்ஸ் மூலமாகவும். சரியா? இன்ட்ரெஸ்டட் அப்படின்னு சொன்னால் இன்ட்ரெஸ்டட் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் muthedukkava ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லாருமே வெற்றியாளராக மாறணும், அதுதான் என்னுடைய ஆசையும். சரியா? ஸோ உங்களை எல்லாத்தையும் நான் இப்போவுமே வாழ்த்துறேன். ஓகேவா? All the best. Thank you for வாட்சிங்.